எங்களுக்கு பார்த்தீங்கன்னா முத்து சோளத்துல ஏகப்பட்ட இழப்பீடு. ஒவ்வொரு ஏக்கருக்கு பர் ஏக்கருக்கு முப்பதாயிரம் ரூபாய் செலவு பண்ணியிருக்கோம். முப்பதாயிரம் ரூபாய் செலவு பண்ணியிருக்கோம். அதில் இழப்பீடு கேட்டு கடந்த இருபத்தி அஞ்சு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு பார்த்தீங்கன்னா எல்லா அதிகாரியும் வந்து ஆய்வு பண்ணி ஆய்வு அறிக்கை எல்லா அதிகாரிக்கும் வந்து திரும்ப அடுத்த பத்து நாள் கழிச்சு மனு வாங்கினாங்க. மனு வாங்கின நடவடிக்கை கடந்த ஐம்பது நாளாக வந்து எங்கள்கிட்ட பணம் தரவே இல்லை. அதை சம்பந்தமா வேப்பூர் தாலுகா ஆஃபீஸில் வந்து நாங்கள் கோரிக்கை மனு கொடுக்க வந்தோம். வட்டாட்சியர் நடுவர் ஐயா அவர் வந்து இன்னும் ஒரு முப்பது நாள்ல உங்களுக்கு தகவல் சொல்லிருந்து ஒரு சுமூகமான தீர்ப்பு சொல்லியிருக்காரு. அதால நாங்கள் இன்னைக்கு கலைஞ்சு போறோம்.
சும்மா கிடைக்கலன்னா ஒரு மாதம் வச்சு என்ன பண்ணுவீங்க? ஒரு மாசத்துல கிடைக்கலன்னா என்ன பண்ணுவீங்க?
மற்ற விவசாயியோட கலந்து ஆலோசித்து அடுத்த கட்டனுடைய ஒரு மாசத்துல கிடைக்கும் நூறு சதவீதம் மனப்பூர்வமா ஏத்துக்கிறோம்.
போனாங்க.
ஒருவேளை கிடைக்காத பட்சத்தில் மற்ற விவசாய பிரதிநிதியுடைய மானவார விவசாயினுடைய மற்ற கிராம விவசாயிகளுடைய கலந்து ஆலோசனை எடுத்து அடுத்த கட்ட நடவடிக்கை எடுக்கப்படும்.
அவங்க சென்னையிலையும் தூத்துக்குடியிலையும் வந்தாலும் அங்கே தான் பாதிக்க.
ரெண்டையும் சரிதான். மற்ற இடத்துக்கு நான் போகல, ஏன் பேட்டை தான் பேசுவேன்.
அது இல்லைங்க, இதை கேளுங்க, நான் கே இதை கேளுங்க, நான் சொல்கிறேன். அவங்க சொல்கிறதுக்கு அதிகாரி சொன்னது தான்.
தூத்துக்குடி தூத்துக்குடிக்கு அவங்க ஒரு மாசம் வாங்கி தரேன்னு சொல்லியிருக்கும் போது அந்த ஒரு மாசம் கழிச்சு தான் அடுத்த மேட்டரை பேச முடியும்.
ஆ இல்லை இல்லை இப்போ இல்லை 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 அவங்க இல்லை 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 கேட்குற கேள்விக்கு நீங்கள் கேள்வி கேள்வி கேட்டுட்டு அப்புறம் பதில் சொல்லுங்கள்.
இன்னைக்கு நீ கேட்கிற கேள்விக்கு என்னால பதில் சொல்ல தெரியாது.
அவங்க என்னென்னா சென்னையிலையும் தூத்துக்குடியிலையும் புயல் வந்திருக்கிறதுனால நாங்கள் அங்கே கவனம் செலுத்திட்டு இருக்கோம், அங்கே வர முடியலங்கிற காரணத்தை தட்டி கழிக்கிறாங்க ஆஃபீஸில். அதுக்கு நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
அதான் இந்த ஒரு மாசத்துக்கான வாய்ப்பு தரேன்னு சொல்லியிருக்காங்க. தராத போது தான் அதை பத்தி சிந்தனையை எடுக்க முடியும்.
ம் புரியுது புரியுது புரியுது.
நன்றி.
அவர் இப்ப அண்ணன் வந்து இப்ப என்ன இது பண்றாருன்னா, அடுத்த கட்டம் என்னன்னா போராட்டமா இல்ல வேற ஏதாவது?
அதுதான் மற்ற ஏனைய விவசாயியோட கலந்து ஆலோசித்து, நான் சொல்ற வார்த்தை புரியுதா இல்லையா?
இல்லை அப்படி இல்லை, அவங்க அவங்க கொடுக்குற ஐடியாவில் தாங்க இருந்தாங்க தலைவரே.
ஏனைய விவசாயியோட கலந்து ஆலோசித்து அடுத்த கட்ட நடவடிக்கை அப்ப சொல்றோம்.
இல்லை அவங்க கொடுக்குற ஐடியாவில் இருந்தாங்க. இந்த பிரச்சனையால் இப்போ ஹோல்டு பண்ணி வைக்கிறதா சொல்கிறாங்க. அது உண்மையாக பொய்யா?
அந்த மாதிரி வாய்ப்பு இல்லை.
ஆ
ஒரு மாசத்துல வாங்கி தரேன்னு சொல்லியிருக்காங்க.
ம் புரியுது புரியுது.
அதை நம்பலாம். அதிகாரியை முதல்ல நம்ப கத்துக்கணும்.
சரி, ஓகே, புரியுதுங்க. ஓகே, நன்றி நன்றி.